Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பாருங்கள், நம்ம வந்து கஃபிலோட ஒய்ஃப் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. சிட்டிக்குள்ளே தான் அது சாரா சாரி அப்படிங்கிறது மெயினான ஒரு இடம் தான் அது. எப்பயும் ரெகுலராக வர்ற டைம் தான் இது வேலைக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா எப்பயும் ஒரு 7:30 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்து 8 மணிக்கெலாம் வந்துடுவோம். அப்புறம் விட்டுட்டு நான் திரும்ப வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்து 12 மணிக்கு வந்து பிக்கப் பண்ணணும். அப்படிங்கும்போது நான் 11:15க்கெலாம் அங்கேருந்து கிளம்பிடுவேன். அங்கேருந்து வர்றதுக்கே 3/4 மணி நேரம் ஆகும். அப்படிங்கும்போது எப்பயும் விட்டுட்டு போயிடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10:30க்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புனாங்க. 10 மணி இருக்கும். இங்கே வர 10:30 மணி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு 12 மணிக்கு வந்துரு, அப்படி 12 மணிக்கு வந்து இங்கே வந்து பிக்கப் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பார்த்தேன் டைம் ஆயிடுச்சு. சும்மா இங்கேருந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும், வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆயிரும். அதனால் நான் போகல, திரும்ப போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிரும், நான் அதனால் இங்கேயே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே அப்படின்ட்டாங்க. அதோட நானும் பார்த்தேன், சரி நம்மகிட்ட நெட் இருக்குது, அதோட வந்து செல்லை ஏதாவது பார்த்துக்கிட்டு டைம் பாஸ் ஆயிரும். அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது, கொஞ்சம் சோறு இருக்குது. ஆனால் சமையல் எதுவும் பண்ணுற மாதிரி போய் சமைக்கவும் முடியாது. ஏன்னா போனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் திரும்ப ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும். பெட்ரோல் செலவு தான், நம்ம அலைச்சல் தான். அதனால தான் நானும் போகல. அப்படிங்கிறனால இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள், மரத்துக்கு கீழே ஒரு வண்டியை போட்டு பார்க்கிங் போட்டேன். இந்த மணி 12 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்துடுவாங்க. அப்படி நம்ம போய் திரும்ப கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு வீட்டில் ஏற்கனவே மீன் குழம்பு இருக்குது, சோறு இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட வேண்டியதுதான். ஆமாங்க, அதனால தான் நானும் எங்கேயும் போகல. அதனால் இங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு இங்கே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டிரைவர் வேலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் கொஞ்சம் பொறுமை வேணுங்க. இந்த கபிலோட ஒய்ஃப் தான் கொஞ்சம் வெளியே அங்கிட்டு இங்கிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டாங்க அப்படின்னா நம்ம அதை அனுசரித்து வந்துடுவோம். ஆனால் இவங்க வந்து லேட்டாக தான் கிளம்பி வர்றாங்க. வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாம் சூறா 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 சூறான்னா ஸ்பீடாக போ ஸ்பீடாக போங்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு வர்ற ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து மினிமம் 100 தான். அந்த 100க்குள்ளே தான் நானும் வந்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே எப்படி போக முடியும்? அதுக்கு மேலே போனோம்னா கேமரா இருக்குது, கேமராவில் வந்து பதிவாயிரும். அப்படிங்கும்போது ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்படி சொல்கிறாங்களா என்னன்னே புரிய மாட்டுது. நான் என்ன செய்கிறது, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 100க்குள்ளேயே தான் வர்றது. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஃபைன் ஆகி போச்சுன்னா உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி நம்ம மேலே திருப்பி விட்ருவாங்க. அதனால் நான் சரி சரின்னு சொல்லிட்டு அந்த 100க்குள்ளேயே தான் வந்து அந்த ஸ்பீடை கரெக்ட் பண்ணி அப்படியே வந்துடுறது. ஆமாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம நடக்கிற விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.